பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை நகரம் திமுக, குளித்தலை மேற்கு ஒன்றியம் திமுக, நங்கவரம் நகர திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை தனியார் திருமண மண்டபத்தில் குளித்தலை நகர கழக திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்திற்கு நகர கழகச் செயலாளரும் குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தலைமை வகித்தார். மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் பல்லவி ராஜா, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் பாலசுப்பிரமணியன், மாவட்ட பிரதிநிதி ஜாபருல்லா, திமுக ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், முன்னாள் எம்எல்ஏ ராமர், மாவட்ட ஊராட்சிக் குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், நகர மன்ற தலைவர் சகுந்தலா மற்றும் நகர பொறுப்பாளர்கள் முன்னிலை வகித்தனர். திமுக நிர்வாகிகள் மற்றும் உறவினர்கள் இறந்தவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதியில் எழுபத்தி நான்கு ஆயிரம் வாக்குகள் அதிகமாக மாவட்டத்திலேயே குளித்தலை தொகுதி பெற்று தந்தமைக்கு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தல். வருகிற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் குறிப்பாக குளித்தலை தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெறச் செய்வது, வெளிநாட்டிற்கு இணையாக தமிழ்நாட்டில் பார்முலா நான்கு கார் பந்தயம் நடத்தி சாதனை படைத்த தமிழ்நாடு இளைஞர் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வருகிற பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் வீடுதோறும் இரு வண்ணக் கொடியேற்றுதல் திமுகவினர்கள் கொண்டாட வேண்டுமென்றும் பல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் ராஜேந்திரன் தனியார் திருமண மண்டபத்தில் குளித்தலை மேற்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் தியாகராஜன் தலைமை வகித்தார். அவைத்தலைவர் நெடுஞ்செழியன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சக்திவேல், மாவட்ட ஊராட்சிக் குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், மாவட்ட அவைத் தலைவர் ராஜேந்திரன், மருதூர் பேரூராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சம்பத், மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணித்துணை அமைப்பாளர் ஜெகநாதன், ஒன்றிய பொறுப்பாளர் கே. பேட்டையில் லோகு, திம்மை இளங்கோ, சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பிரவீன், ஒன்றிய குழு உறுப்பினர் சந்திரமோகன், கே. பேட்டை ஊராட்சி முன்னாள் தலைவர் சுப்பிரமணி, வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன், வாலாந்தூர் லோகநாதன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக எம்எல்ஏ மாணிக்கம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கரூர் சக்திவேல் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் குளித்தலை மேற்கு ஒன்றிய பகுதிகளில் உயிரிழந்த கழக உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் நங்கவரம் நகர திமுக சார்பில் சாத்தாயி அம்மன் கோவில் முன்பு நடைபெற்ற கூட்டத்திற்கு நகரச் செயலாளர் முத்து என்கின்ற சுப்பிரமணி தலைமை வைத்தார். ஒன்றிய செயலாளர் சந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் நச்சலூர் சங்கர், நங்கவரம் செந்தில் வேலன், பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி ஏணிசுந்தரம் மற்றும் நங்கவர பேரூராட்சி கவுன்சிலர்கள், நகர பொறுப்பாளர்கள் முன்னிலை வகித்தனர்.
சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சக்திவேல் கலந்து கொண்டு கழகத்தின் செயல்பாடுகள் குறித்தும் மாவட்ட நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டது. இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. ஐந்தாவது முறையாக ஆட்சி கண்ட மன்னவர், ஐந்தாவது முறையாக.